டிராவல் வணக்கம் வணக்கம் வணக்கம். இது Colachel babu ten என்கிற யூடியூப் சேனலின் நேரலை. இந்த நேரலையில் பங்கு பெற்ற உறவுக்கு நன்றி. டிராவல் லைக் டோனா, thank you thank you thank you thank you thank you. இன்றுதான் என்னுடைய நேரலைக்கு வருகிறீர்கள் என்று நினைக்கிறேன். வந்தமைக்கு நன்றி. நல்ல ஒரு அருமையான ஒரு பாட்டு கேட்குது. காஜா ப்ரோ போயிட்டீங்க, பரவாயில்ல, அடுத்த லைவில் வாங்க, சரிங்களா? கண்டிப்பாக வாங்க. எனக்கு காஜான்னு ஒரு தம்பி இங்கே எனக்கு உண்டு. என்னுடன் எப்போதும் சுற்றக்கூடிய ஒரு தம்பி. நான் அந்த தம்பின்னு முதல்ல நினச்சேன். அப்போ ஈரோடுன்னு சொன்னோடனே தான் நீங்கள் விளக்கமாக சொன்னீங்கல்ல. வாங்க, புதிய உறவுகளை வருக வருக என வரவேற்கிறேன். ஆ இது இந்த பார்ட்டி வந்து நக்கல் பார்ட்டி, ஒரு நக்கலை பார்த்து சிரிச்சிட்டு போகுது. யூடியூப்னா என்னன்னு தெரியாத ஆளுங்க இவங்க எல்லாம். யூடியூப்னால எவ்வளோ நன்மைகள் இருக்குது, எவ்வளோ நட்புகள் கிடைக்குது, இதை பற்றி தெரியாதவங்க இவங்க எல்லாம். எங்கள் பகுதியில் இன்னைக்கு சூரியனே வரல. சூரியன் வராதனால கொஞ்சம் மங்கலாகவே இருக்குது. மழை கிளைமேட்டு. எப்போ மழை வருதுன்னு தெரில. புதிய உறவே வாங்க, பேசுங்க. இன்னைக்கு வெயில் அடிக்காதனால சூப்பராக இருக்குது. ம் காஜா சகோதரன் இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட நிறைய செய்திகளை பேசியிருக்கலாம். வேலை இருக்குன்னு போயிட்டீங்க, சரி பரவாயில்ல.
வெள்ளையா ரெண்டும் சேர்ந்தா?
ராஜா சகோதரன் இருந்திருந்தாங்கன்னா நிறைய பேசியிருக்கலாம், போயிட்டாங்க. என் அன்பு தங்கச்சி சகிலா இருந்திருந்தாலும் பேசியிருக்கலாம், அவங்களும் போயிட்டாங்க. சரி வரட்டும் பார்ப்போம். புதிய உறவு ஒருத்தர் வந்தாங்க, அவங்களும் லைக் பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் தொடர்ந்து பயணிக்கலை. சரி பரவாயில்ல, வரட்டும் வரட்டும். வெளியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகளே வாங்க, பேசுங்க. உங்களோட நான் உங்கள் அன்பு சகோதரன் பாபு. அனிமல் அப்டேட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னா thank you thank you thank you. என்னுடைய பேச்சுக்கு மதிப்பளித்து என்னுடைய தம்பிக்கு சப்போர்ட் செய்ததற்கு நன்றி.